ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 5ஆம் திருமொழி இரண்டாவது பாசுரம், சப்பாணி பாசுரம். முன்னாடி சொன்ன மாதிரி தான் பாசுரம் எப்படி இருக்குது? தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய்யுண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள்தம் ஆயரழக அடிகள் அரவிந்தவாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய்யுண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள் தம் ஆயர் அழக அடிகள் அரவிந்தவாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. தாயர் மனங்கள் தடிப்ப, தாய்மார்களுடைய மனங்களெல்லாம் தடிப்பன துடிக்கும்படியாக வருத்தப்படும்படியாக, தயிர் நெய் உண்டு, தயிரையும் நெய்யையும் உண்டு. ஏ எம்பிராக்கள், ஏ எம்பிராக்கள்ங்கிறதுக்கு விசேஷமான அர்த்தம் பண்ணியிருக்காங்க. ஏ அப்படின்னா பொருத்தமான காரியம் செஞ்சுட்டோம்னு ஒரு திருப்தியோடு இருக்கிற ஆசாமி. ஏ எம்பிராக்கள், ஏ எம்பிராக்கள் பொருத்தமான காரியம் செய்ததாக நினைத்திருக்கிற எம்பிராக்கள்னா கண்ணனை கூப்பிடுறா, எம்பிராக்கள் அப்படி நினைத்து கொண்டிருக்கிற கண்ணபிரானேன்னு அர்த்தம். தாயர் மனங்கள் தடிப்ப, தாய்மார்களுடைய மனங்களெல்லாம் வருத்தப்படும்படியாக தயிரையும் நெய்யையும் திருடி உண்டு ஏ எம்பிராக்கள் நல்ல காரியத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னு திருப்தியோடு இருக்கிற கண்ணபிரானே அப்படின்னு அர்த்தம். எம்பிராக்கள் இரு நிலத்து எங்கள் தம் ஆயர் அழக, இரு நிலத்தான் இந்த பெரிய உலகத்தில் எங்களுடைய ஆயர் குலத்திலே மிகவும் அழகானவனே, அழகான்னு பெருமாளை கூப்பிடுறார். அழக அடிகள் அரவிந்தவாயவனே அப்படின்னு சேர்த்து படித்தா அர்த்தம் ஆறுது. அரவிந்தம்னா தாமரை, அடிகள்னா திருவடி, வாயினால் வாயும் திருவடிகளும் தாமரை போன்று இருப்பவனே, அதான் அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது. தாமரை பூவை போன்ற திருவடிகளையும் திருமுகத்தையும் வச்சுக்கோங்க. திருமுகத்தை வாய்ங்கிறது முகம்னு வச்சுட்டா திருமுகத்தையும் உடையவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி கரிய திருமேனியனே கொட்டாய் சப்பாணி. இந்த மால் வண்ணனுக்கு மால்னா மயக்கம், வியாமோகம், ஒரு விதமான மயக்கத்தை தருகிற வஸ்துக்கெல்லாம் மான் பேர்.
பெருமாளுக்கு திருமால்னு பேர் என்னன்னா அவர் லக்ஷ்மியிடம் மயங்கி கிடைப்பதனால் திருமால். இல்லை மாலை அப்படின்னு நாம் கூட்டான்னு அர்த்தம், அடியார்களிடம் மயங்கி கிடப்பதனால பெருமாளுக்கு மாலை என்று பெயர். ஆனால் இங்கே மால்வண்ணனே மயக்கத்தினுடைய நிறம் கருமை, அந்த கருமேனியை உடையவனே என்பதற்காக மால்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. கொட்டாயின்னு ரெண்டு கைகளையும் சேர்த்து அடி கை தட்டுறது சப்பாணின்னு பேர். பாசுரம் படிக்கலாமா? தாயர் மனங்கள் தடிப்ப தயன்னையுண்டு ஏ எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள் தம் ஆயரழக அடிகள் அரவிந்த வாயவனே கொட்டாய் சப்பாணி மால் வண்ணனே கொட்டாய் சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.